நமது சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவேற்றுகின்ற காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடையும். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர் இன்றைய தினம் காலை நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டு அவர் சென்னை கிரீன்பீச் வீதியில் இருக்கின்ற அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. தலை சுற்றல் ஏற்பட்டதற்கான காரணங்களை கண்டறிவதற்காக பல பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வைத்தியசாலை மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் மூத்த சகோதரர் நலக்குறைவினால் மரணமடைந்திருந்தார். அந்த மரண வீட்டிலும் கூட மு க ஸ்டாலின் மிகவும் சோகமான நிலையில் காணப்பட்டிருந்தார். இதனால் ஏற்பட்ட மன அழுத்தம் கூட இந்த தலை சுற்றலுக்கு காரணமாக இருக்கலாம் என செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை அவருடைய கட்சியின் தொண்டர்கள், பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் பார்வையிட்டு வருகின்றனர்.